வழி மாடிய கற்பசா திருக்கோவிலுக்கு வருகை நடத்துகிற ஒவ்வொரு அருள் நிறைந்த காட்சிகளை சேனல் மூலமாக உலகம் என்று பார்த்து தன் மருந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக என்னாலும் பிரார்த்தனை ஒரு ஒழுக்க நிலையை நமது முன்னோர்கள் முனிவர்கள் எல்லோரும் நமக்கு வழிகாட்டினார்கள் பக்தி என்ற ஒன்றுதான் வஞ்சகம் பொறாமை அல்லாததாகவும் தான் எந்த ஒரு ஆடம்பற்ற ஒரு தன்மையான நெறிகளையும் நமக்கு உருவாக்கியது என்பதனால்தான் அந்த பக்தி நெறி போட்டதற்கும் வணங்கதற்குமாக இன்றுவரை நாம் வந்து பாராட்டு கொண்டிருக்கிறோம் ஆனால் பல பக்திரிகள் இருந்த ஆன்மீகவாதிகளே வஞ்சனைவாதிகளாகவும் பிறர் தாண்டு போவதற்கு தனக்கு கிடைத்த தெய்வ சக்தியை பயன்படுத்தியதாக பிறர் தாண்டுகளையும் கூட பிராணங்களிலும் இல்லாதவர்களிலும் கூட நாம படிக்கோடி வாழ்நாடும் முயன்றெடுத்த பின்தோடும் என்று கம்பன் ராமாயணத்திலே ராவணனை இன்னும் குறிப்பிடுவார் அந்த ராவணனை பத்தி அவர் சொல்லுவதோடு முக்கோடி வாழ்நாடும் முயன்றெடுத்த பின்தோடும் சொன்னார்னா மூன்று கோடி வரங்களை வந்து ஈதனிடம் இருந்து பெற்று வலிமை மிகுந்த ஒரு அரசனாக அரக்கராக வாழ்ந்து கொண்டிருந்தார் ராவணன் வலிமை மிகுந்த தோல் அவருடைய வீரத்தை பற்றி சொல்வதற்கு அந்த அவர் அந்த ராவணன் கூட தனக்கு கிடைத்த தெய்வ சக்தியையும் தான் பெற்ற வரங்களையும் தவறான வழிகளுக்கு பயன்படுத்திய ஒரு காரணத்தினால் அவருடைய பக்தி போற்றத்தக்கதாக இருக்கவில்லை என்பதற்கு ராமாயணத்தில் ராவணனுடைய வாழ்க்கை ஒரு பெரிய இருக்கிறார் அந்த ராவணனுடைய வார்த்தையை பற்றி சொல்லுகிற பொழுது வெப்பத்தின் தோழும் இடம் இன்றி ஒருவன்பாணி மனதிர்கும் என கருதி உடற்புகுந்ததோ ஒருவன் பாணி இந்த பாடலில் இருக்கிறேன் வெள்ள இருக்கன் தலைமுடியா கடுமையான நிறத்தை கொண்டாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போன்ற தடை குடியை கைலாசன் தடை குடியான் தெற்கு என்று தமிழ் மலைக்கு வெற்பு என்று கைலாச மலையை பெயர்த்து எடுத்து தன்னுடைய தோல்லை வந்து அவருடைய அப்படிப்பட்ட வீரம் மிகுந்த ராவணனுடைய மனதில் ஒரு தேன் தேன் கூடிய வண்ணம் இருந்த வனப்பு மிகுந்த மலர்கள் தன்னுடைய கூதலில் கூடியிருக்கின்ற ஜானகி என்றும் தேவியின் மீது அவன் வைத்திருந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி அவனுக்குள்ள மறைந்திருக்கு கழிவுக்கு மலர் கூந்தல் சாலகி மன திரையில் கரந்த காதல் கரந்தல் அப்படின்னாலே மறைப்பு என்பது தமிழக கைகாரத்துடன் வந்து எதிரிகளால் பாதிக்கப்பட்டு தாய்மாவனுடைய உதவியான கரு என்னும் இடத்தில் கலந்து வாழ்ந்தான் அவனு தமிழ் இறக்கிய வந்த அந்த கலந்து என்பது மறைத்து அது மறைமுகப்பட்டு என்பது வாழும் இந்த இடத்துல இருந்த கம்பறுனா கல்லிருக்கும் மரப்பூதல் சாதகி மனச்சிலையில் கறந்த காத நான் உன் மரத்துக்குள்ள மறைத்து வச்சிருந்தா அப்படிங்கறது அவரு

இருக்கக்கூடிய குரு தான் ஒரு மனிதனுக்கு கணித வையவும் ஒளிமயமான நியாயமான நல்ல உணர்வுகளையும் அவர்களுக்கு வந்து கொடுத்து என்ன ஆகையால்தான் பக்தி நிறைய குருமார்களை வந்து தெய்வத்துக்கு சமமாக நினைக்கிறது இதை நினைப்பதற்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லுகிற பொழுது நினைப்பு என்பது ஒருத்தனம் போடலாம் ஒருத்தன் நிலைக்கு பார்க்கலாம் அதையும் நம்ம கவனம் ஒருத்த முறைக்கு பார்ப்போம் அதையும் ஒருத்தர் குந்தகையோட பார்ப்போம் அதையும் பார்க்கலாம் ஒருத்த நல்ல இடத்தோட பார்ப்பான் அதையும் பார்ப்போம் ஒருத்த பயபக்தியோட பார்ப்பான் அதையும் பார்ப்போம் ஆனா இத்தனையும் பார்த்தாலும் யாரும் யாரோ ஒருத்தினை பார்த்தாலே உழைப்பு பார்த்தாலே அவன் பார்த்த உணர்வு இந்த உடம்புல ஓயிருக்கும் மகிழ்ச்சியோட பார்த்தவனுடைய நினைவும் இந்த மரத்துல ஓடும் குறித்து கொண்டிருந்தேன் இன்னொருவருடைய நினைவுகள் கூட நம்முடைய மனதையும் நம் உணர்வுகளையும் பாதிக்க வைக்கிறது என்பதுதான் அப்போ ஒருத்தருடைய நினைவுக்கும் கட்டி இருக்கு

கண்காண்ட கடி கொடுப்போம் ஒருத்தவங்க மாலையை கொண்டு போடுறோம் எந்த காலம் கல்யாணம் பண்ணிக்காம என் விட்டு அந்த மங்களகரமான காரியத்தை நடத்தி கொடுப்பா உங்களை உணர்ச்சி என் உங்க நிறைவருடைய உங்களை மன அழுத்தமும் என்னை வந்து அத்தனை தாங்கி என்ற இடத்துல இருந்து காந்தி கார்த்திய காரணம் ஏன் நினைவு உங்க அனைவருடைய நினைவுகளுக்கு உருவில்லை ஆனா என்னுடைய அப்ப எனக்கு வாங்கி அதை நான் இறைவருக்கு கவர்த்திக்கிறேன் உங்க எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு அதான் ஒருத்தர் நான் கைகாலம் அவதாராதான் என் பிறப்பாதா நானே இருக்கிற பாவத்தை கழித்து குடியேற்ற தலைவர்களுக்கு பார்ைய ஒரு பாவுதே இருக்கணும். அரை மாதிரி தெய்வத்தை நோக்கி வரطيعவங்க நல்ல நிலைகோடு வர வேண்டும். கட்டை எண்ணோடு வர வேண்டும். அந்த நல்ல எண்ணம் நல்ல நிலை அரைபோற வரக்கூடிய உயிர்கள் கூட பொறுத்து இருந்து பார்க்க வேண்டும். பணிவுடன் நீந்துவது அவசியம். அரை ஏதுத தெய்வம் வந்து ஆத்ரே அகற்று அப்பு கூத்தர் சொன்னார்.

ஆகையும் ஒண்ணுதான் ஒண்ணுதான் கோபமும் தரும் தான் தரும் அகற்று அகற்ற முடியும் அவர் எப்படி ஆகையை ஒரு மனிதன் நடக்க கூடாத ஒன்றை நடக்க வேண்டும் என்று நினைத்து தன் ஆசையை ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவன் வைக்கிறான் ஒரு பத்து மாதத்துக்கு கூட நமக்கு நடந்துச்சுன்னா நமக்கு தகுந்தமா இருக்க மாதத்துக்கு நடக்காம போய் அதுல இருந்து காலம் கடந்து வரும் பொழுது அந்த ஆட்டை அவங்க உலக வேதனை அந்த வேதனை அவங்க முகத்தை மாற்றும் உணர்ச்சியை மாற்றும் அவனுடைய பாதையை மாற்றும் அது நிறைவேற வேண்டும் என்பதற்காக புதிய ஒரு பயணத்தை கொடுக்கும் புதிய ஒரு வேகத்தை

அவர்களுடைய சூழ்நிலை அவரவர் எடுத்துக்கொண்ட பொறுப்பு அவரவர் இருக்கின்ற தரம் அவரவர் இருக்கின்ற தகுதி அந்த சூழ்நிலைக்கு தகுந்தால் போல இதை நடத்தி நம்ம நல்லா இருந்தோம் அப்படி நினைச்சா அது சரியான ஆசை பாட்டு கணிப்பும் கூட்டு பிடிக்கும் காதலர் தான் நடக்கவாறு நடக்குமா பாட்டு கணிப்பும் கூட்டு பிழைக்கும் காதல் இருந்தால் நடந்ததாக தரித்தவங்க கூட்டை திறந்து போய் பார்க்க வேண்டும் கணியை தேட வேண்டும் கொடுக்க வேண்டும்

தலையில வைக்க போறாங்க அப்படிங்கறது எல்லாரும் இருக்காங்க அதுக்கு மேலும் அருமையான காலங்கள் சங்கீதங்கள் நாட்டியங்கள் கதை காவியங்கள் இப்படி நாள் நடந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அப்படி நடந்து கொண்டே இருந்தாலும் மக்களுடைய ஒரே ஒரு தாட் ஒரே ஒரு எண்ணம் மொழி தூட்டுவது எப்படி அது மொழி தூட்டுவது எப்ப நடக்கும் அது எப்படி நடக்கும் அதை பார்க்கணும் பார்க்கணும் ஆவல் உணர்வு ஒவ்வொருத்தருடைய ஆண் மனதிலையும் தோல்வி அப்படி உங்கள் பண்ணி அப்படி பண்ணிட்டு இருக்கும் அற்புதமாக மேல ஒலிகளை எழுப்பி வசித்த கொண்டு வந்து மேடத்தை வச்சார் வச்ச உடனே கூட்டத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் தன்னுடைய தலையில கையொச்சார அங்க இருக்கிற ஒரு பெரிய விஷயம் தன்னுடைய தலையில கையொச்சா மக்களை நீங்களெல்லாம் உங்க தலையில கேட்ட ராமருடைய தரையில் வைத்த

உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உணர்வு பரிமாறமானத பாத்து இதுதான் பக்தியோட இறக்கம் இறைவனுக்கும் நமக்கும் ஒரு உணர்ச்சி பந்தத்தை உருவாக்கி கொடுத்துருக்கோம் ஒரு குருவுக்கும் நமக்கும் ஒரு மன பந்தம் ஒரு மன பத்தை உருவாக்கி கொண்டிருக்கோம் குருவுக்கு திறத்த கூடியது தாய்க்கு திறக்கியதாரு தாயிட்ட திறத்தியது குருவுக்கு திறந்தீராரு இறைவனுக்கு தருத்தியிராரு இப்படி பரந்த நிலைகளோட பக்தி உணர்வை வைத்திருந்தால் குரு எவழியோ அவ்வளியும் குரு கருத்துகின்ற உரையாடல் அவர் சொல்லுகிற உபதேசம் அவர் கருத்துகின்ற வார்த்தை இவை அனைத்தும் அந்த மக்களுடைய மனதில் ஆணித்தனமா பதினால்தான் குரு வழி தெருவழி இந்த ஆன்மீக நேரி பக்தி நேரி ஏன் அன்மீக மனதை தருத்துவது தான் ஆன்மீகம் மனதை ஞானத்தின் பக்கத்தில் தன் தருத்துவது தான் ஆன் அதனால மக்கள் எல்லாரும் உங்களுடைய மனதை எப்பொழுதும் இலை அன்போடு இறை அருள் நெறியோடு பக்தி நெறியோடு உங்களுடைய மனதை வச்சிருந்து உங்களுடைய மனதிலாக மனசுக்குள்ள ஈர்த்தனை குடிகொண்டு வர வைக்க நீங்கள் எல்லாம் தகுதி உடையவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்து வாழ்க்கை